வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சுவேதா கூட வந்து நெருக்கமாக சிவா வந்து இருக்குது. அயலிக்கு பிடிக்கல. அயலி வந்து உடனே வந்து கோவப்படுறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம சிவா, எதுக்கு இப்போ அயலி வந்து எரிஞ்சது மாதிரி இருக்கா, எல்லாமே எனக்கு புரியுது, அவள் மனசில் நான் தான் இருக்கேன், ஆனால் அவள் வெளியில் சொல்ல தயங்கப்படுதா, இதை வந்து உசுப்பேத்தி அவள் கண்டிப்பாக என்னை பார்த்து I love யூன்னு சொல்ல வைக்கிறேன்டி உன்னை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சுவேதாவுக்கு கேக் வந்து ஊட்டுறாங்க. இதை பார்த்த உடனே சும்மா கடுப்பாகிறாங்க நம்ம அயலி. அதோட நம்ம அயலி வந்து பார்க்க முடியாவே நம்ம சுவேதாவும் வந்து சிவாக்கி வந்து வாயில் கேக்கு விட்டுரு பர்த்டே வந்து கிராண்டாக செலிப்ரேட் வந்து நடக்குது. உடனே வந்து காண்டாயிட்டு இருக்க நம்ம அயலி நேராக போய் சிவா இதெல்லாம் சரி கிடையாது அப்படின்னு வந்து அந்த சிவாய்க்கு சட்டை பிடிச்சி உழுப்புறாங்க. என்னடா நினச்சிக்கிட்ட, உன் மனசில் நான் தானே இருக்கேன், அப்படி இருக்க நேரம் எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வந்து இப்போ சொல்லு அயலி, I love யூன்னு சொல்லு, நான் இப்போவே இதெல்லாம் விட்டுக்கிட்டு உன்னோட புருஷனாட்டு நானே வந்து நீ சொல்லபடி கேட்டு நான் இருக்கிறேன் சரியா, இதை வாயால் வர வைக்க தாண்டி நான் இப்படி கஷ்டப்பட்டேன் அப்படின்னு வந்து நம்ம சிவா வந்து அயலிகிட்ட வந்து சொல்லி ரெண்டு பேருமே லவ்வை வெளிப்படுத்திட்டாங்கன்னு சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம சிவாவும் அயலியும் வந்து அவங்க வந்து ஒரு மீட்டிங்கை அட்டன் பண்ண வந்து போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா அங்கே சுவேதா நம்ம சிவா அயலியோட ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே பார்ட்டி வந்து நடக்குது. அப்போ தான் வந்து இன்னைக்கு சுவேதாவோட பர்த்டே அப்படின்னு உள்ள நியூஸ் வந்து நம்ம சிவாக்கு கிடைச்ச உடனே ஐயையோ முதல்ல சொல்லியிருந்தா கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருப்பேனே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பக்கத்தில் இருந்த ஒரு ரோஸை எடுத்துக்கொண்டு இது நம்ம சுவேதா கையில் கொடுக்குறாங்க. அதோட கேக்கு கட் பண்ணி நம்ம சுவேதா சிவாய்க்கு வாயில் ஊட்டுறாங்க, சிவா சுவேதாக்கு கொடுக்குறாங்க. இதை பக்கத்தில் இருந்து காண்டாவி பார்த்துட்டு இருக்காங்க நம்ம அயலி. என்னடா நம்ம ஆளோட ரூட்டு வந்து ஏன் இப்படி மாறி போயிட்டு இருக்கு, இவருக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோவப்படுறாங்க. நம்ம சிவா வந்து நோட்டம் போடுறாங்க. நம்ம அயலி எப்படியெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்க நேரம் இவருக்கு வயரே எரிஞ்சு போகும் போல இருக்குது இந்த அயலிக்கு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. உன் வாயிலிருந்து I love you Shivani ஒரு வார்த்தையை வர வைக்கிறதுக்கு நான் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன் அயலி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. இப்போ மாதிரி சொல்லு, உன் வாயிலிருந்து அந்த வார்த்தை வரட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிவா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரி வந்து நம்ம அயலி வந்து ஓடி வராங்க. சட்டையை பிடிச்சி இழுப்புறாங்க. என்னடா சிவா என்ன நினச்சிக்கிட்ட, நீ வந்து எதுக்காக இப்போ வாயிலெல்லாம் கேட்க விட்டு ஊட்டி விட்டுட்டு இருக்க அவளுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. ஏன் அயலி நான் கொடுக்கக்கூடாதா என்ன, எதுக்காக நீ இப்போ என்ன தடுக்கிற அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் உனக்கு தெரியாதா என்ன, உன் மனசில் நான் தானே இருக்கேன், அப்படி இருக்க நேரம் நீ எதுக்காக சுவேதா கூட நெருக்கமாக இருந்த மாதிரி காட்டிக்கிட்ட அப்படின்னு வந்து சொல்ல நேரம், உன் வாயில இருந்து தான் அயலி I love you Shivani ஒரு வார்த்தை வரணும், அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கேம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வந்து நம்ம சிவாய்க்கு வந்து அயலியை பார்த்து சிரிப்பு வருது. ஏன் இவ்வளோ நாள் அந்த வார்த்தை வரல, அதுக்காக தான் இப்போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே வந்து I love you வந்து காதலை வந்து வெளிப்படுத்திட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம மோனிகாக்கி வந்து நேற்று நடந்த இன்சிடெண்ட்டில் அவ்வளோ பெரிய கேவலப்பட்டிருக்கேன், எப்படியெல்லாம் இந்திராணியை நான் வந்து இந்த செழியன்ட்ட இருந்து பிரிக்கணும்னு நினச்சினோ, ஆனால் ஒன்றுக்கு ஒன்று அவங்க வந்து ஒற்றுமையாக தான் இருக்காங்க. இந்திராணிக்கு ஒன்றுனா செழியனால் இருக்க முடியலை, செழியனுக்கு ஒன்றுனா இந்திராணியால் இருக்க முடியலை. ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து திட்டமிட்டு பிடிக்கணும், இந்திராணி முகத்தில் என்றைக்குமே நான் கவலையை மட்டுமே பார்க்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மோனிகா வந்து திட்டமிடுறாங்க. எப்படியாவது நம்ம செழியன்ட்ட பேசணும் அப்படின்னு வந்து செழியனுக்கு கால் பண்ணி வர வைக்கிறாங்க. என்ன மேடம் எதுக்காக வர சொன்னீங்க, நீ வந்து விவாகரத்து இந்திராணியை பண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக பண்ணணும், நானும் அவளும் வந்து ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்கோம், எப்போனாலும் வந்து சேரலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை நேற்று நான் பார்த்தேன், உனக்கு ஒன்று நான் அவள் துடிச்சு போகிறத பார்த்தேன், அவள் என்ன ஒன்றை லவ் பண்ணுறா, அதனால் கண்டிப்பாக நீ விவாகரத்துன்னு சொன்னால் கண்டிப்பாக உன் காலில் வந்து விழுவா, வேண்டாம் நானும் பாவை பாப்பாவும் உங்கள் கூட சேர்ந்து வாழும் அப்படின்னு வந்து கண்டிப்பாக வருவா, அதனால தான் சொல்லேன் எல்லாம் உனக்காக தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம செழியனோட மைண்டை மாற்றணும் அப்படின்னு வந்து முயற்சி செய்கிறாங்க. ஆனால் செழியன் அதெல்லாம் நான் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இப்போதைக்கு உன்னால் பண்ண முடியாது, ஆனால் இப்படியே நான் குத்த குத்த கண்டிப்பாக உன்னை இந்திராணிகிட்ட இருந்து பிரிப்பேன்டா, இந்திராணிகிட்ட பிரித்து வந்து இந்திராணி உனக்கு உன்கிட்ட நெருக்கமாக வரேன்னா அவளுக்கு டைவர்ஸ் கொடுக்கறது தான் வழி அப்படின்னு வந்து உன்னை உசுபேத்தி டைவர்ஸை வாங்கி உன் கையால் வந்து அவள் கண்ணு முன்னாடி நான் கழுத்தில் தாலி கட்டிக்கிடுவேன், நீ எனக்கு தாண்டா செலியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல மோனிகா வந்து தந்திரமாக வந்து ஒரு ஸ்கெட்சை போட்டு வைக்கிறாங்கங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம இந்திராணிக்கு வந்து நம்ம செழியன் வந்து எவ்வளோ நம்ம கோவப்பட்டாலும் அவர் வந்து நம்ம மேலே உயிரே வச்சிருக்காரு, பாவை பாப்பா மேலேயும் அவ்வளோ வந்து உயிர் வச்சிருக்காரு அப்படின்னு வந்து செழியன் மீது வந்து நம்ம இந்திராணிக்கு வந்து ஒரு அன்பு வந்து வருதுங்க. கபிலனுக்கு வந்து சிவாவும் அயலியன் தான் அன்னைக்கு நேற்று வர்மாவை வந்து கடைசியில் மடக்கி பிடிச்சது அவங்க மாதிரியே தான் இருக்குது. நிச்சயமாக இவங்க ரெண்டு பேரும் போலீஸ் தான் என்னை வந்து பிடிக்க தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்து வேறு மாதிரி வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இவங்களை வந்து நான் வர்மா கிட்ட காட்டி வர்மா கிட்ட வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்னு வந்து உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மூஞ்சியை வந்து காட்ட வேண்டாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பயங்கர கோவமாக இருக்காங்க. வர்மாவும் இந்த ஏடிக்கு கண்ணு இன்னும் உறுத்திட்டே இருக்குது, அவளை எப்படியாவது வந்து ஏதோ ஒரு பகை எனக்கும் அவளுக்கும் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல துடியாக துடிக்கிறாங்க. அதோட அவங்க காலில் பட்ட காயத்துக்கு வந்து மருந்து போட்டு இதை எடுக்கக்கூட முடியலை காலை. ஆனால் இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டிட்டு நிற்கிறாங்கங்க வர்மா.